நாளை நடக்கக்கூடிய விஷயங்களை இன்றே கணிக்கக்கூடிய அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த 2026ஆம் ஆண்டின் கிரக பெயர்ச்சிகளும் மற்றும் ஆண்டு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம்.
இந்த 2026ஆம் ஆண்டிலே சிலருக்கு விலையுயர்ந்த பொருட்கள் சேரும். அவ்வப்போது தோன்றும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். வாக்குவன்மை மேம்படும் மற்றும் தனலாபம் விருத்தி உண்டாகும். திட்டமிட்ட முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். குடும்பத்திற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவீர்கள். பிறருடன் பேசும்போது கவனமுடன் பேசுவது நல்லது. குடும்பத்தில் பாகப்பிரிவினைகள் மூலம் எதிர்பார்த்த பங்குகள் கிடைக்கும். புதிய மனை மற்றும் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமணமான தம்பதியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பயணத்தின் போது விழிப்புடன் இருப்பது நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உண்டாகும். பங்காளி வகை உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. திருத்தலம் தொடர்பான பயணங்களை மேற்கொண்டு மனம் மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில உயர் அதிகாரிகளால் உதவிகள் ஏற்படும் மற்றும் சிலருக்கு எதிர்பாராத வகையில் இடமாற்றம் ஏற்படும். வியாபாரத் துறைகளில் சாதகமான போக்குகள் உருவாகும். பெரிய அளவிலான முதலீடு விஷயங்களில் கவனமாக செய்வது நல்லது. பணிபுரிவர்களிடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் மற்றும் புதிய தொழில்நுட்ப கருவிகளில் வரவால் சில நேரங்களில் கையிருப்புகள் குறையும். மனை சார்ந்த வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். பெண்கள் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவது குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். சூடு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும். குழந்தைகள் இடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. குழந்தைகளின் கல்வி வாழ்க்கையில் சற்று தடைகள் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு ஆதாயமான பலன்கள் உருவாகும். எதிர்பாராத சில வரவுகள் அமையும். திடீர் பயணங்களால் சரியான நேரங்களில் உணவு உட்கொள்ள முடியாத சூழல்கள் அமையும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நன்மை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். அடிப்படை கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்பட்டாலும் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உயர்நிலை கல்வியில் இருப்பவர்களுக்கு பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படித்து செயல்படுவது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் மூலம் திறமைகள் வெளிப்படும். இந்த ஆண்டின் வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய வீடு மற்றும் வாகனம், மண்மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வருட கிரக அமைப்பின் அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களுக்கு உறவுகள் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. கால்நடை விஷயங்களில் பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இதன் வழிபாடுகள் திங்கட்கிழமை தோறும் பார்வதி.